Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கான வீடியோல இன்ட்ரெஸ்டிங்கான 6 வார்த்தைகள் பார்க்க போறோம். இதெல்லாம் எப்படி நம்ம தமிழ் பேசும்போது பேச்சு வழக்குல சில வார்த்தைகள் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஹிந்திலையும் இருக்கு. பேச்சு வழக்குல இன்னைக்கும் அதிகமா யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த 6 வார்த்தைகளுக்கான ஹிந்தி வார்த்தைகள் என்னென்ன, அதை எப்படி சென்டென்ஸ்ல யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத தான் இன்னைக்கு கத்துக்க போறோம். நீங்க ஹிந்தி பேசி பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உடனே இந்த வீடியோ முடிஞ்சோடனே இந்த வார்த்தைகள்லாம் யார்ட்டையாவது யூஸ் பண்ணி பார்க்கலாம். அவ்வளவு தூரம் ரொம்ப பிராக்டிக்கலான வார்த்தைகள். இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் வார்த்தை நம்ம பார்க்க போறது அப்புறம் எப்போ. அப்புறம் எப்போ அப்படின்னு இந்த ரெண்டையும் சேர்த்து நிறைய பேர் நம்ம சொல்லுவோம் தமிழ்காரவங்க. பின்ன எப்போ அப்படின்னு சிலர் கேட்பாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா அப்புறம் எப்போ அப்படின்னு கேட்பாங்க. இதே மாதிரி ஹிந்தில என்ன சொல்லணும்னா ஃபிர் கப், ஃபிர் கப். ஃபிர்னா அப்புறம், கப்னா எப்போ, அப்புறம் எப்போ அப்படின்னு கேட்கணும்னா ஃபிர் கப். நம்ம எப்படி இந்த ரெண்டு வார்த்தைகளையும் சேர்த்து வச்சு ஒரு ஜோடியாவே பேசுறோமோ, எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி பேசுறோமோ, அதே மாதிரி இந்த ஃபிர் கப் அப்படிங்கிறது எல்லாரும் ஒரே மாதிரி பேசுவாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. அப்புறம் எப்போ வருவீங்க, பின்ன எப்போ வருவீங்க அப்படின்னு கேக்குறதுக்கு ஃபிர் கப் தும் ஆவோகே. ஃபிர் கப் அப்படிங்கறத யூஸ் பண்ணிட்டோமா? அப்புறம் எப்போ அப்படின்னா ஃபிர் கப். தும்னா நீ, ஆவோகேனா வருவ. இது கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா கேக்குற மாதிரி இருக்கு. அப்புறம் எப்போ நீங்க வருவீங்க அப்படின்னு கேட்கணும்னா ஃபிர் கப் ஆப் ஆயேங்கே. வார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஃபிர் கப் அப்படின்னா அப்புறம் எப்போ, தும்னா நீ, ஆவோகேனா வருவ, நீ வருவ, அப்புறம் எப்ப நீ வருவ, பின் எப்ப நீ வருவ அப்படின்னு கேக்குறது தான் இந்த ஃபிர் கப் தும் ஆவோகே. இதுவே மரியாதையை கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா தும் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஆப் மாத்திக்கோங்க. எப்பவுமே அதுதான். தும் அப்படிங்கிறது கொஞ்சம் மரியாதை குறைவான வார்த்தை, ஆப்புங்கிறது ஃபுல் ரெஸ்பெக்டோட இருக்கிற வார்த்தை. அதே மாதிரி ஆவோகேங்கிறது பெரியவங்க கிட்டயும் பேசலாம். தும் கப் ஆவோகேன்னு கேட்கலாம், ஆப் கப் ஆவோகேன்னு கேட்கலாம். இல்ல நான் புக்ஸ் படி நல்ல மரியாதையான வார்த்தையை தான் பர்ஃபெக்டா யூஸ் பண்ணுவேன்னு சொல்றவங்க ஆப் கூட ஆ ஏங்கே யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபிர் கப் ஆப் ஆவோகே, ஆப் ஆவோகே அப்படியும் சொல்லலாம், ஆப் ஆயேங்கே அப்படியும் சொல்லலாம். உங்களுக்கு நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு, ரெண்டையுமே நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஃபிர் கப் தும் ஆவோகே, பின்ன எப்ப நீ வருவ. ஃபிர் கப் ஆப் ஆயேங்கே, பின்ன எப்ப நீங்க வருவீங்க. இதே ஆப் இருக்கிற இடத்துல ஆவோகேவும் யூஸ் பண்ணலாம்னு சொல்றேன், வேற ஒன்றும் இல்ல. ஆப் அப்படின்ற இடத்துல மட்டும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஆயேங்கேவும் யூஸ் பண்ணலாம், ஆவோகேவும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கான்சென்ட்ரேட் பண்றது அப்புறம் எப்போ. இதுக்கான ஹிந்தி வார்த்தை ஃபிர் கப். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போகலாம்.
அடுத்த சென்டென்ஸ், அப்புறம் எப்போ பணம் கொடுப்பாரு? அவர்கிட்ட இப்ப காசு இல்லையாம்பா அப்படின்னு சொல்றீங்க. பின்ன எப்போ பணம் கொடுப்பாரு? பின்ன எப்போ, அப்புறம் எப்போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு ஃபிர் கப். ஃபிர் கப் வோ பைசா தேகா. ஃபிர் கப் வோ பைசா தேகா. ஃபிர் கப்னா அப்புறம், அப்புறம் எப்போ, வோனா அவன், பைசானா பணம், தேகானா கொடுப்பான். ஃபிர் கப் வோ பைசா தேகா, பின்ன எப்போ அவன் பைசா கொடுப்பான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்புறம் எப்போ, பின்ன எப்போ அப்படின்னா ஃபிர் கப் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன், வேற எப்படி, வேற எப்படி, இன்னும் எப்படி அப்படின்னு கேட்கணும்னா और கேசே, और கேசே, வேற எப்படி, और கேசே. இப்ப நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கலாம், உன்னோட வண்டி பஞ்சர் ஆயிருச்சு, பின்ன எப்படி நீ வீட்டுக்கு போவ, வேற எப்படி நீ வீட்டுக்கு போவ? தும் और கேசே கர் ஜாவோகே, தும் और கேசே கர் ஜாவோகே. தும்னா நீ, और கேசேனா வேற எப்படி, பின்ன எப்படி வீட்டுக்கு போவ, கர் ஜாவோகே. தும் और கேசே கர் ஜாவோகே, நீ பின்ன எப்படி வீட்டுக்கு போவ, வண்டி பஞ்சரா போச்சே, பின்ன எப்படி வீட்டுக்கு போவ? இதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட். இது உங்களுக்கு தெரியுதுங்களா? தமிழ்ல எவ்வளவு நல்லா புழக்கத்துல இருக்கக்கூடிய வார்த்தை பின்ன எப்படி வேற எப்படிங்கிறதெல்லாம். அதே மாதிரி ஆர் கேசேங்கிறத யூஸ் பண்ணலாம். அடுத்தது, ஒரு வேலையை செய்யணும்னா கரண்ட் வேணும்னு வச்சுக்கோங்களேன், எலக்ட்ரிசிட்டி வேணும்னு வச்சுக்கலாம். இப்போ கரண்ட் இல்ல, பவர் இல்ல. அப்போ நம்ம கேட்போம் இல்லையா, இப்பதான் கரண்ட் இல்லையே, பவர் இல்லையே, வேற எப்படி நாங்க இந்த வேலையை செய்யறது, நாங்க எப்படி இந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதை ஹிந்தில சொல்லி பார்க்கலாம். ஹம் और कैसे ये काम कर सकते. ஹம் நாங்க, और கேசே பின்ன எப்படி, ஏ காம் இந்த வேலைய, கர் சக்தே செய்ய முடியும். ஹம் और கேசே ஏ காம் கர் சக்தே, நாங்க வேற எப்படி இந்த வேலையை செய்யறது, கரண்ட் வரணும்ல அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தா இந்த ஆர் கேசேவை யூஸ் பண்ணலாம். ஏன் இதுக்கு நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி சொல்றேன்னா, அவ்வளோ தூரம் பிராக்டிக்கலா பார்க்க பார்க்க தான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். பின்ன எப்படி அப்படின்னு கேட்கறதுக்கு ஆர் கேசே. ரெண்டு வார்த்தை ஆயிடுச்சு. அடுத்து மூணாவது வார்த்தைக்கு போறோம். அப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும்னா தோக்கியா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்ல அப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும்னா தோக்கியா. வார்த்தையா பார்க்கும்போது புரியாத மாதிரியே இருக்கும், சென்டென்ஸா வாக்கியமா பாருங்க நல்லா புரியும். அப்ப என்ன அவன் வரமாட்டானா? அப்போ என்ன அவன் வரமாட்டானா? தோக்கியா வோ நை ஆயேகா, தோக்கியா வோ நை ஆயேகா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தோக்கியா அப்படிங்கிறது அப்படின்னா அப்போனா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இந்த தோக்கியா. அப்போ என்ன, வோ அவன், நஹி ஆயேகா வரமாட்டானா, அப்படின்னா அவன் வரமாட்டானா, அப்போ என்ன அவன் வரமாட்டானா. இந்த மாதிரி நிறைய விதங்கள் இருக்கு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்னு சொல்லுவோம் தமிழ்லயே. தமிழ்லயே ஒரு சிலர் வந்து அப்படின்னா என்ன அவன் வரமாட்டானா அப்படின்னு கேட்போம். அப்போ என்ன அவன் வரமாட்டானான்னு சிலர் கேட்போம். இந்த மாதிரி மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேருக்குள்ள இருக்கும்.
ஆனா அந்த எக்ஸ்பிரஷன் என்ன, என்ன சொல்ல வரோங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த தோ கியா வந்து ஒரே வார்த்தை தான். இதை நீங்க அழகா ஹிந்தி பேசும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொன்னு பாருங்களேன், இன்னைக்கு என்ன விரதம் இருக்கீங்களா அப்படின்னா என்ன, நீங்க சாப்பிட மாட்டீங்களா இன்னைக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த அப்போ என்ன இன்னைக்கு சாப்பிட மாட்டீங்களா, இந்த அப்போ என்ன அப்படிங்கிறதுக்கு என்ன யூஸ் பண்றது? தோக்கியா தான் யூஸ் பண்ணணும். ஹிந்தில இருக்கக்கூடிய தோக்கியா. தோக்கியா ஆப் ஆஜ் நஹி காயங்கே. தோக்கியா அப்படின்னா என்ன? ஆப் நீங்க, ஆஜ் இன்று, நஹி காயங்கே சாப்பிட போறது இல்லையா? தோக்கியா ஆப் ஆஜ் நஹி காயங்கே அப்படின்னா என்ன, நீங்க இன்னைக்கு சாப்பிட மாட்டீங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இதே மாதிரி முடிஞ்சா இன்னொரு சென்டென்ஸ் மேக் பண்ணிட்டு இதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுவரையிலும் 4 வாக்கியங்கள் ஆச்சு, 4 வார்த்தைகள் ஆச்சு, அதுக்கான வாக்கியங்களும் பார்த்தாச்சு. அடுத்தது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வார்த்தை. இப்படி எப்படி அப்படின்னு கேட்கணும்னா எசே கேசே. இப்படி எப்படி அப்படின்னு கேட்கணும்னா எசே கேசே. சென்டென்ஸ் பாருங்க, அவனால இப்படி எப்படி பேச முடியும், எந்த மாதிரி பேசிட்டான் பாரு, இப்படி எப்படி அவனால பேச முடிஞ்சது அப்படின்னு சொல்லணும்னா வோ ஐசே கேசே போல் சக்தா ஹை, வோ ஐசே கேசே போல் சக்தா ஹை. வோனா அவன், ஐசே கேசேனா இந்த மாதிரி எப்படி, போல் சக்தா ஹை அப்படின்னா பேச முடியுது. வோ ஐசே கேசே போல் சக்தா ஹை. ஒருத்தர் செஞ்சுட்டு இருந்த வேலையை அப்படியே வச்சுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாருன்னா நீங்க அவர்கிட்ட கேட்பீங்க இல்லையா, எப்படி நீங்க இந்த மாதிரி போயிட்டீங்க, அது எப்படி உங்களால இப்படியே விட்டுட்டு போக முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? இதுக்கு ஹிந்தில பாருங்க, ஐசே கேசே ஆப் ஜா சக்தே ஹை, ஐசே கேசே ஆப் ஜா சக்தே ஹை. இப்படி எப்படி நீங்க போகலாம், நீங்க போக முடிந்தது அப்படின்னு கேக்குறோம். ஐசே கேசே ஆப் ஜா சக்தே ஹை. ஐசே கேசே நல்லா உங்க மனசுல பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு வார்த்தை, நிறைய இடங்கள்ல நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்த வார்த்தை இருந்தாலும், அதை சொல்றதுக்கு ஃபிர் பி அப்படின்னு சொல்லணும் ஹிந்தில. ஃபிர் பி, பயங்கரமா மழை பெய்யுது இருந்தாலும் பாரு நானு ஆபீஸ் போயிட்டு இருக்கேன். இந்த இருந்தாலும் சொல்ற இடங்கள்ல எல்லாம் ஃபிர் பி யூஸ் பண்ணணும். ஃபிர் பி. எக்ஸாம்பிள் பாருங்க, அவன்கிட்ட பணம் இல்ல இருந்தாலும் அவன் உதவுவான், அவன் ஹெல்ப் பண்ணுவான். உஸ்கே பாஸ் பைசா நஹி ஹை ஃபிர் பி வோ மதத் கரேகா. உஸ்கே பாஸ்னா அவன்கிட்ட, பைசானா பணம், நஹி ஹேனா இல்ல, உஸ்கே பாஸ் பைசா நஹி ஹை ஃபிர் பி இருந்தாலும், வோ மதத் கரேகா அவன் உதவி செய்வான். மதத் அப்படின்னா உதவி, கரேகானா செய்வான், செய்தான், செய்து கொண்டிருக்கிறான், அந்த மாதிரி கடந்த காலமோ இல்ல நிகழ்காலமோ கிடையாது. எதிர்காலம் பத்தி பேசுறோம். கர் பிளஸ் ஏகா கரேகா அப்படின்னு வரும். அதாவது செய்வான், இனிமே செய்வான்ற மாதிரி இதோடைய அர்த்தம். உஸ்கே பாஸ் பைசா நஹி ஹை ஃபிர் பி வோ மதத் கரேகா.
இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. நான் கோபமாக இருக்கிறேன், இருந்தாலும் அங்க வருவேன். நான் கோவமா தான் இருக்கேன், அங்க வர பிடிக்கலதான், சரி இருந்தாலும் வரேன் அப்படின்னு சொல்லுவோமா? இந்த இருந்தாலும் என்ன யூஸ் பண்றது? நமக்கு தான் வார்த்தை தெரியும். ஃபிர் பி, ஃபிர் பி. मैं गुस्सा हूं फिर भी उधर आऊंगा. मैं गुस्सा हूं, நான் கோபமாக இருக்கிறேன், ஃபிர் பி இருந்தாலும், உதர் அங்கே, ஆவுங்கா வருவேன். ஆவுங்காங்கிறது ஆண்கள் மட்டும் தான் சொல்லணும். ஒரு பெண் இப்ப நான் வந்து சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்படின்னு சொன்னேன்னா அது கண்டிப்பா எல்லாரும் சிரிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா மனுஷங்களா இருக்கும் பட்சத்துல ஹிந்தியில இருக்கக்கூடிய ஆ சவுண்ட் ஆண்களுக்கு, ஈ சவுண்ட் பெண்களுக்கு, இதை கரெக்டா யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அவங்க சிரிக்கிற மாதிரி நம்ம ஹிந்தி பேசுற மாதிரி ஆயிடும். உதர் ஆவுங்காங்கிறது ஆண்கள் சொல்லணும், உதர் ஆவுங்கி அப்படிங்கிறது பெண்கள் சொல்லணும். மே குஸ்ஸா ஹூம் ஃபிர் பி உதர் ஆவுங்கி அப்படின்னு சொல்லலாம் ஃபீமேல். அடுத்த வார்த்தை பாருங்க, அப்போ அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போங்கிறதுக்கு தப்பு யூஸ் பண்ணலாம். சில நேரங்கள்ல தப் தோ அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. சென்டென்ஸ் பார்த்தா தான் புரியும். அடுத்தது சென்டென்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், அப்போ அவன் நம்ம கிட்ட பேச மாட்டானா? ஏதோ ஒரு சின்ன சண்டைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவன் நம்ம கிட்ட பேச மாட்டானா அப்படின்னு சொல்றோம். அப்போன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும்? ஒண்ணு தப்பு, இல்லைன்னா தப் தோ. தப் தோ வோ ஹம்சே பாத் நஹி கரேகா, தப் தோ ஹம் சாரி தப் தோ வோ ஹம்சே பாத் நஹி கரேகா அப்படின்னா அவன் நம்ம கிட்ட பேச மாட்டானா, அப்போ அவன் நம்ம கிட்ட பேச மாட்டானா அப்படின்னு சொல்றோம். இப்போனா நிறைய பேருக்கு தெரியும் உங்களுக்கு, அப்புன்னு சொல்லுவாங்க, இல்ல அபின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ. அப்போங்கிறதுக்கு தப்பு, அவ்வளவுதான். ரெண்டும் ஒரே மாதிரியான வார்த்தைகள் தான். இப்போனா அப்பு, அப்போனா தப்பு. அப்போ அவன் நம்ம கிட்ட பேச மாட்டானா, தப் தோ வோ ஹம்சே பாத் நஹி கரேகா. அடுத்த எக்ஸாம்பிள், இது ஒரு சுச்சுவேஷனா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் நேர்ல வந்து நீங்க கண்டிப்பா எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அத வந்து நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றீங்க. அப்ப ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்க? அப்ப நீ போய் தான் ஆகணும், அப்ப நீ போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போன்னு சொல்றதுக்கு தப் தோ சொல்லலாம், தப் சொல்லலாம், இல்ல தப் தோ சொல்லலாம். தப் தோ தும் ஜானா சையே, தப் தோ தும் ஜானா சையே. நெக்ஸ்ட் வேர்ட் ஆமாம் தானே அப்படின்னு கேக்குறது, இல்லைன்னா ஒரு விஷயத்தை இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இல்லையா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது. இதெல்லாம் எப்படி செய்யலாம் ஹிந்திலனா ஹேனா அப்படின்னு கேட்கலாம். ஹேனா அப்படின்னு கேட்கலாம். இது ஆமாம் தானே, இருக்குதானே அப்படின்லாம் கேட்கறதுக்கு தான் இந்த ஹேனா அப்படின்னு கேட்பாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, கிளியரா புரியும். ராஜு படிச்சுட்டு இருக்கான் இல்லையா, ஆமாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கணும். ராஜு பட்ரா ஹே ஹேனா.
ராஜு பட் ரஹா ஹே, ராஜு படித்து கொண்டிருக்கிறான். ஹேனா அப்படின்னு கேட்கறதுக்கு ஆமாம் தானே அப்படின்னு கேக்குறோம். இதே மாதிரி இன்னொன்னு, அவன் நாளை வருவான். வருவான் தானே, ஆமாம் தானே அப்படின்னு கேக்குறதுக்கு இதே ஹேனாவை தான் யூஸ் பண்ணணும். சென்டென்ஸ் பாருங்க, வோக்கல் ஆயேகா, வோக்கல் ஆயேகா, அவன் நாளை வருவான். ஹேனா ஆமாம் தானே. ரொம்ப ஈஸியானது. இதுவும் எஸ்ஏ கேசே மாதிரி ரொம்ப நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை. நெக்ஸ்ட் வேர்டு பார்க்கலாம். இல்லை என்றால் அப்படின்னா நஹி தோ. இல்லைன்னா நஹி தோ. ரொம்ப ரொம்ப காமனான வார்த்தை அண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வார்த்தை. இது இல்லாம நீங்க ப்ராப்பரா ஹிந்தி பேச முடியாது. சில நேரங்கள்ல இது இருந்தே ஆகணும்ன்ற மாதிரி இருக்கும். இல்லை என்றால், இல்லைனா அப்படின்னு சொல்றதுக்கு நஹி தோ. எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சரியாக வேலை செய், இல்லைனா அவன் கோவப்படுவான். டீக் சே காம் கரோ, நஹி தோ வோ நாராஸ் ஹோ ஜாயேகா. டீக் சே சரியாக, காம் கரோ வேலை செய், டீக் சே காம் கரோ சரியாக வேலை செய், நஹி தோ இல்லை என்றால், நஹி தோவை மறக்காதீங்க, இல்லைனா, வோ அவன், நாராஸ் ஹோ ஜாயேகா கோவமாயிருவான். இன்னொரு வாட்டி சொல்லிடலாம், டீக் சே காம் கரோ நஹி தோ வோ நாராஸ் ஹோ ஜாயேகா. சரியா வேலை செய், இல்லைன்னா அவன் கோவமாயிருவான். இதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ், இல்லை என்றால் அப்படிங்கிறத வச்சு, கவனமா படி இல்லைன்னா எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுவ. கவனமா படி இல்லைன்னா எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுவ. ध्यान से पढ़ो नहीं तो एग्जाम में फेल हो जाओगे। ध्यान से पढ़ो नहीं तो एग्जाम में फेल हो जाओगे। ध्यान सेனா கவனமாக. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்? டீக் சே போட்டிருந்தோம். டீக் சேனா சரியாக, தியான் சேனா கவனமாக, படோனா படி, தியான் சே படோ கவனமா படி, நஹி தோ இல்லைனா, எக்ஸாம் மே எக்ஸாம்ல, ஃபெயில் ஹோ ஜாவோகே ஃபெயில் ஆகி விடுவாய். இந்த சென்டென்ஸ் ரெண்டும் கொஞ்சம் பெருசு மாதிரி தெரியும். சொல்லி பாருங்க. சொல்லி பார்க்க பார்க்க ரொம்ப ஈஸியாவும் இந்த இல்லை என்றால்ன்ற வார்த்தை நல்லா மனசுல பதிகிற மாதிரியும் இருக்கும். நஹி தோ. இன்னைக்கு படிச்ச வார்த்தைகள் மட்டும் இன்னொரு வாட்டி பார்த்திடலாம். பின்ன எப்போ, அப்புறம் எப்போ அப்படின்னு கேட்கணும்னா ஃபிர் கப், ஃபிர் கப். வேற எப்படி அப்படின்னு கேட்கணும்னா அவுர் கேசே, அவுர் கேசே. அப்போ என்ன அப்படின்னு கேட்கணும்னா தோ கியா, தோ கியா. இப்படி எப்படின்னு கேட்கணும்னா ஐசே கேசே, ஐசே கேசே. இருந்தாலும் அப்படின்னு சொல்லணும்னா ஃபிர்பி, ஃபிர்பி. இத சிலர் பிர்பின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படின்னு சொல்றதுக்கு தப் அல்லது தப் தோ, தப் தோ. ஆமாம் தானே அப்படின்னு கேட்கணும்னா ஹெனா, ஹெனா.
இல்லை என்றால் அப்படின்னு சொல்லணும்னா நஹி தோ, நஹி தோ. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான வீடியோல இந்த 6 வார்த்தைகளோட ஹிந்தி வார்த்தைகள் கத்துக்கிட்டாச்சு. இதை உங்களுக்கு தேவைப்படக்கூடிய இடங்கள்ல யூஸ் பண்ணி பாருங்க. நான் சொன்ன மாதிரி இப்ப நீங்க நோட் பண்ணி வச்சுட்டு உடனே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி ரொம்ப ப்ராக்டிக்கலான வார்த்தைகள் தான் இதெல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறேன் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம சேனல்ல தெரியப்படுத்துங்க. டக்குனு ஹிந்தி சேனல் வீடியோஸை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குன்னு இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ஸ் இதுல எல்லாமே ஷேர் பண்ணுங்க. தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.